என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, படைப்பின் சிகரமாக எம்மை படைத்து எமது மனித இயல்பை ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கின்ற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது அன்பின் மறைபொருளான எம்மீது இறங்கியருளும். புது பிறப்பின் அருள் அடையாளமாகிய திருமுழுக்கின் வழியாய் உமது அருள் கொடைகள் எம்முள் என்றும் நிலைத்திருக்கச் செய்யும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, படைப்பின் சிகரமாக எம்மை படைத்து எமது மனித இயல்பை ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கின்ற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது அன்பின் மறைபொருளான எம்மீது இறங்கியருளும். புது பிறப்பின் அருள் அடையாளமாகிய திருமுழுக்கின் வழியாய் உமது அருள் கொடைகள் எம்முள் என்றும் நிலைத்திருக்கச் செய்யும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, படைப்பின் சிகரமாக எம்மை படைத்து எமது மனித இயல்பை ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கின்ற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது அன்பின் மறைபொருளான எம்மீது இறங்கியருளும். புது பிறப்பின் அருள் அடையாளமாகிய திருமுழுக்கின் வழியாய் உமது அருள் கொடைகள் எம்முள் என்றும் நிலைத்திருக்கச் செய்யும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, படைப்பின் சிகரமாக எம்மை படைத்து எமது மனித இயல்பை ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கின்ற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது அன்பின் மறைபொருளான எம்மீது இறங்கியருளும். புது பிறப்பின் அருள் அடையாளமாகிய திருமுழுக்கின் வழியாய் உமது அருள் கொடைகள் எம்முள் என்றும் நிலைத்திருக்கச் செய்யும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, படைப்பின் சிகரமாக எம்மை படைத்து எமது மனித இயல்பை ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கின்ற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது அன்பின் மறைபொருளான எம்மீது இறங்கியருளும். புது பிறப்பின் அருள் அடையாளமாகிய திருமுழுக்கின் வழியாய் உமது அருள் கொடைகள் எம்முள் என்றும் நிலைத்திருக்கச் செய்யும். ஆமேன்.
இன்றைய மன்னா.